மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மா. சுப்பிரமணியன் அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி.கே. சேகர்பாபு அவர்களுக்கும், கழக மாமன்ற உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Madam, sorry, I would like to say, sorry for interruption. இந்த மாண்புமிகு கூட்டம் அந்த ஜஸ்டிஸ் சந்துரு அவர்களின் அறிக்கையை கண்டனம் தெரிவிக்கும்படி ஒரு தீர்மானம் இந்த சபை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். போட வேண்டிய அறிக்கை.
அமைதி, அமைதி, கொஞ்சம் அமைதி. அமைதி, அமைதி, கொஞ்சம் அமைதி. அவங்க வெளிநடப்பு செய்துட்டாங்க. மற்ற மன்ற உறுப்பினர்கள் அமைதி கடைபிடிக்கவும்.
சரி, நீங்க உட்காருங்க. மேயர்
கொஞ்சம் அமைதி, அமைதி கடைபிடிக்கவும். கொஞ்சம் அமைதி. கொஞ்சம் அமைதி மாமன்ற உறுப்பினர்கள். மன்றம் கண்டிப்பா நானும் ஆணையர், துணை மேயர் அவர்கள் இது குறித்து பேசிட்டு கண்டிப்பா என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்கணும்.